Hi viewers, நாம் இன்னைக்கு புத்தக திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த புத்தக திருவிழா பத்தொம்போதாம் தேதி ஆரம்பித்து இருபத்தெட்டாம் தேதி தான் முடியுது. அனைவரும் வாருங்க. இந்த புத்தக திருவிழாவை நல்லா கண்டுக்கிறீங்க. வாங்க உள்ளே போ பாருங்க. புத்தக திருவிழா காஞ்சிபுரம் மாவட்டம் நாலாம் புத்தக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நம்ம உள்ளே போய் காமிக்கிறேன், வாங்க உள்ளே போகலாம். கலை நிகழ்ச்சி மேடை போன முறை நல்லா பெருசாக போட்டாங்க, இந்த முறை சின்னதாக போட்டாங்க. மாம் மிகும் புத்தக திருவிழா உள்ளே போய் பார்த்து வரலாம். நல்வரவு. வாங்க. இந்த மாம்பழ புத்தக திருவிழா பாருங்க.
நீ பார்க்கணும்னா பாரு.
பாருங்க. இந்த முறை நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க புத்தக திருவிழாவை.